அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் என் இனிமையான வணக்கம். நான் உங்கள் Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞானம் அருளும் வானமுட்டி பெருமாள். வாருங்கள், இந்த கோவில் வரலாற்றை முழுமையாக பார்ப்போம். காவிரி வடகரை பகுதியிலுள்ள வைணவ தலங்களில் ஒன்றாக திகழ்வதும் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை பெருமைக்கு உரியதும் பிதுர்தோஷம், ஹத்தி தோஷம், சனி தோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்கு நிவர்த்தி தலமாக விளங்குவதும் அத்தி மரத்தில் 14 அடி உயரத்திற்கு வடிவமைக்கப்பட்ட மூலவரை கொண்டதுமான ஆலயம் கோழிகுத்தி தாயாலட்சுமி சமேத வானமுட்டி பெருமாள் திருக்கோவில். அத்தி மரத்தில் வடிவமைக்கப்பட்ட மகாவிஷ்ணுவின் மூர்த்தங்கள் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட அபூர்வ சிலாரூபம் காஞ்சி மாநகரில் வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ளது. அங்குள்ள புனித தீர்த்தமான அனந்தசரஸ் குல தீர்த்தத்தில் இருக்கும் இந்த அத்தி வரதர் 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார். அந்த வைபவம் சமீபத்தில்தான் நடந்து முடிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது காஞ்சிபுரம் அத்திவரதரை லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். அவரை தரிசனம் செய்யாமல் விட்டுவிட்டோமே என்று வருத்தம் கொள்பவர்களும் இருக்கலாம். அப்படி வருந்துபவர்கள் அனைவரும் கோழிகுத்தி என்ற ஊரில் உள்ள அத்தி மரத்தாலான வானமுட்டி பெருமாளை தரிசனம் செய்து அந்த குறையை போக்கிக் கொள்ளலாம். காஞ்சி அத்திவரதர் அத்திமரத்தால் செய்யப்பட்ட சிலாரோபமாகும். ஆனால் கோழிகுத்தி பெருமாளோ 1000 ஆண்டு பழமையான வேருடன் கூடிய அத்தி மரத்திலேயே செதுக்கப்பட்ட வடிவமாகும். காஞ்சி அத்திவரதரை 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் தரிசிக்க முடியும். ஆனால் இவரை அனுதினமும் தரிசிக்கலாம். இந்த தல இறைவனின் பெயர் சீனுவாச பெருமாள் என்பதாகும். பிப்பிலர் என்ற முனிவருக்கு வானத்தை முட்டுவது போல காட்சி தந்ததால் வானமுட்டி பெருமாள் என அழைக்கப்படுகிறார். ஆலயத்தின் உற்சவரை சபக்தப்ரியன் வரதராஜன் என அழைக்கிறார்கள். இறைவியின் பெயர் தயாலட்சுமி. இந்த அன்னை மூலவரின் திருமார்பில் இருப்பவர். பூமாதேவி சிலை ரூபமாக காட்சி தருகிறார். கோவில் விமானம் சந்திர விமானம் என்றும் தீர்த்தம் விஸ்வ புஷ்கரணி பிப்பில மகரிஷி தீர்த்தம் என்றும் வழங்கப்படுகிறது. இந்த தல விருட்சமாக அத்திமரம் உள்ளது. இந்த கோவில் வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிப்பிலர் என்பவர் முழு நேரமும் இறை சிந்தனையுடன் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்த தவச்சீலர் என்றும், முற்பிறவியில் நிர்மலன் என்ற பெயரில் மன்னனாக இருந்து பலரை கொன்றவர் என்றும் சொல்லப்படுகிறது. இவருக்கு விதிவசத்தால் ஒரு காலகட்டத்தில் சரும நோய் உண்டானது. அதன் பின்னர் அவர் முழு நேரமும் இறை நாட்டத்துடன் வாழ தொடங்கினார். ஒரு நாள் இறைவனை வழிபடும் நேரத்தில், என்னையே உனக்கு அர்ப்பணித்து இருக்கிறேன், எனக்கு ஏன் இப்படி ஒரு வேதனை, இதற்கு தீர்வு தர மாட்டாயா என்று மனமுருகி வேண்டினார். பல வைத்தியர்கள் முயன்றும் அவரது நோயை குணப்படுத்த முடியவில்லை.
என்ன செய்வது என்பதை அறியாத பிப்பிலர் தன் கால் போன போக்கில் நடக்க தொடங்கினார். சில நாட்கள் நடந்த பிறகு ஓரிடத்தில் யாழின் இசை ஒலிக்க கேட்டு நின்றார். யார் இசைப்பது, எங்கிருந்து இந்த ஒலி வருகிறது என்பதை அறிய இசை வந்த திசையை நோக்கி நடந்தார். அங்கே நாரத முனிவர் தெய்வீக வீணையை வாசித்து கொண்டிருந்தார். பிப்பிலர் அவரை வணங்க நாரதர் அவரை நிமிர்ந்து பார்த்தார். பிப்பிலரின் நோய் தாக்கத்தை கண்டு மனம் இறங்கிய நாரதர் அவருக்கு ஒரு மந்திரத்தை உபதேசித்து அதை தினந்தோறும் பாராயணம் செய்து வரும்படி கூறினார். பிப்பிலரும் அப்படியே செய்தார். நாரதர் கூறிய அந்த மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தார். ஒரு நாள் அவரது கனவில் தோன்றிய நாராயணர், பிப்பிலரே, போன ஜென்மத்தில் நீர் அரசனாக இருந்து பலரை கொலை செய்து இருக்கிறார். அதன் பலனாகத்தான் இந்த சரும நோய் உன் உடலில் தங்கி உன்னை வேதனைப்படுத்துகிறது. அந்த பாவதோஷம் நீங்க வேண்டுமானால் காவிரி கரையோரம் உன் யாத்திரையை தொடங்கு. புன்னாகவனம் எனப்படும் திருமூவரூரில், அதாவது மூவலூரில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீமார்க சகாயேஸ்வரர் உனக்கு வழிகாட்டுவார். வழிபாட்டிற்கு பின் சரும நோய் நீங்கி பொன் உடல் பெறுவாய் என அருளி மறைந்தார். அதன்படி காவிரி கரையோரம் தனது யாத்திரையை தொடங்கிய பிப்பிலர் வழியில் உள்ள தலங்களையெல்லாம் தரிசித்து உளமாற வழிபட்டு மூவலூரை அடைந்தார். மூவலூரில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீமாக சகாயேஸ்வரரை உருக்கமாக வழிபட்டார். இதனால் மனம் மகிழ்ந்த ஈசன், பிப்பிலரே, வடக்கு நோக்கிச் செல், உன் கவலை தீரும் என்றார். பிப்பிலரும் அப்படியே வடக்கு நோக்கிச் சென்று காவிரி ஆற்றில் பகவானை பிரார்த்தித்தபடி நீராடினார். அடுத்த வினாடியே அவர் உடலில் சிறிய மாற்றம் ஏற்பட தொடங்கியற்று. அந்த மகிழ்ச்சியில் ஏதோ ஒரு உள்ளுணர்வு உந்த அவர் கால்கள் வடதிசையை நோக்கி அவரையும் அறியாமல் நடக்க தொடங்கின. ஓரிடத்தில் பெரிய அத்திமரம் தென்பட்டது. அந்த அத்திமரத்தில் சங்கு, சக்கரம், கதை, அபயாஸ்தம் ஆகியவற்றுடன் நாராயணர் காட்சி தர அவரது மார்பிலிருந்து ஒரு ஒளி பழம்பானது வானத்தை முட்டினார் போல விண்ணும் மண்ணும் நிறைய நின்றது. பிப்பிலரின் உடல் சிலிர்த்து அடங்கியது. அவரது உடலை பற்றியிருந்த சரும வியாதி சிறிது சிறிதாக குறைந்து முற்றிலுமாக மறைந்து தங்கமயமாக ஜொலித்தது. சரும நோயிலிருந்து விடுபட்ட பிப்பிலர் காவிரி கரையிலேயே ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து தவத்தில் ஈடுபட்டார். பிப்பிலர் தவம் செய்த சிறு மண்டபம் தீர்த்தக்கரை ஓரத்தில் இன்றும் உள்ளது. பிப்பிலர் நீராடிய காவிரி தீர்த்த கட்டத்தை பிப்பில மகரிஷி தீர்த்த கட்டம் என அழைக்கிறார்கள். இங்கு நீராடினால் வானமுட்டி பெருமாளின் அருளால் மெய்ப்பிணி, பாவப்பிணி, பிறவிப்பணி ஆகிய மூன்றும் நீங்கும் என்கிறார்கள். பிப்பில மகரிஷியின் கோடிஹத்தி தோஷங்களையும் நிவாரணம் செய்ததால் இந்த தலம் கோடிஹத்தி எனவும் பாவ விமோச்சனபுரம் எனவும் அழைக்கப்படலாயிற்று. கோடிஹத்தி என்ற பெயரே நாளடைவில் மருவி கோழிகுத்தி என்றானது.
வானமுட்டி பெருமாளின் சிறப்பை கேள்விப்பட்ட தஞ்சை சரபோஜி மன்னன் ஒரு நாள் கோழிகுத்தி வந்தார். தனக்கு யுத்த தோஷம் உள்ளது, அதை நீக்கி அருள் புரிய வேண்டுமென இந்த தல இறைவனை வேண்டி நின்றார். பிப்பிலருக்கு அருளியது போல சரபோஜி மகாராஜாவுக்கும் அத்தி மரத்தில் வானளாவிய காட்சி தந்து தோஷத்தை நீக்கி அருளினார் பெருமாள். இதனால் மகிழ்ந்த மன்னன் தான் கண்ட காட்சியை அனைவரும் காண வேண்டும் என எண்ணி பெருமாளின் திருக்கோலத்தை அதே அத்திமரத்தில் 14 அடி உயரத்தில் சிலையாக வடித்தார். அவரையே மூலவராக கொண்டு ஒரு ஆலயம் எழுப்பினார் என்று ஆலய வரலாறு சொல்லப்படுகிறது. இந்து சமய அறநிலையத்துறையினர் நிர்வாகத்தின் கீழ் உள்ள இந்த கோவில் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. முகப்பில் அழகிய ராஜகோபுரம், அதன் கீழ் துவார பாலகர்கள் ஜெயன் விஜயனின் அருட்காட்சி தருகின்றனர். அவர்களை வணங்கிவிட்டு கடந்தால் பலிபீடம், கொடிமரத்தை தரிசிக்கலாம். பின்னர் விநாயக பெருமான் காட்சி தருகிறார். தொடர்ந்து கருடாழ்வாரை தரிசித்து உள் மண்டபத்தில் நுழையலாம். அங்கே கருவறையில் 14 அடி உயரத்தில் வானமுட்டி பெருமாளின் தோற்றத்தை கண்டு நாம் சிலிர்க்காமல் இருக்க முடியாது. ஒரே ஒரு பிரகாரம்தான் இருக்கிறது. பிரகலாதனுக்கு அருள் செய்த நரசிம்ம மூர்த்தி தான் இங்கே உற்சவ மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கிறார். யோக நரசிம்மர் 2 கைகளில் சங்கு சக்கரம் ஏந்தி அருள் பாலிக்கிறார். இந்த நரசிம்ம மூர்த்தி எந்த ஒரு கொடிய துன்பத்தையும் நொடியில் போக்கி அருள்பவர். கிரக கோளாறுகள், பகைவர்கள் தொல்லை, கடன் தொல்லை, வியாதிகளிலிருந்து விடுபட இவரை வழிபட்டாலே போதும். பிரதோஷ காலத்தில் இந்த நரசிம்ம மூர்த்தியை வழிபட்டால் அங்காரக தோஷம் நிவர்த்தியாகும், மன நிம்மதி ஏற்படும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.